ரெண்டாவது மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா AK மோட்டூர் விசஸ் சீனியர் 11 சித்தேரிங்க. ஸோ ஜெஸ்ஸியோட கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ டாஸ் வின் பண்ணி AK மோட்டூர் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. 7 ஓவர் மேட்சுங்க. ஸோ நல்லாயிருக்கும். பேட்டிங் பார்த்தீங்கன்னா சீனியர் 11 சித்தேரி. இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா 5 ஓவருங்க. ஒரே ஓவர் தான் வந்து பவர் பிளே. ஸ்ட்ரைக்கில் கனிகை இருக்கார். ஃபஸ்ட் பால் ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு முட்டியிருக்காரு. பவுலர் பார்த்தீங்கன்னா சபரி. ஒரு சிங்கிளுங்க. இரண்டாவது பந்து ஒரு டிஃபென்ஸ், ஒரு சிங்கிளுங்க. மூன்றாவது பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஒரு எட்ஜுங்க. ஒரு குயிக் சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் வராரு வசந்த். இந்த பால் எட்ஜு, இங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிளுங்க. அகைன் இந்த பால் ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா? இல்லைங்க. அங்கே ஃபீல்டர் பிடிச்சாரு, பிடிச்சி விட்டு இருக்காருங்க. ஒரு பவுண்ட்ரிங்க. இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, அங்கே ஃபீல்டர் இருக்கார். குயிக்கர் ஒன்னுங்க. ஒரு சிங்கிள். ஓவர். ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 9 ரன் அடிச்சிருக்காங்க சீனியர் 11 சித்தேரி. சரியான வெயில்லையும் நல்லா வந்து அம்பையர் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட ஹரிதாஸ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால், ஃபஸ்ட்டு பாலே போல்டை பிடுங்கியிருக்காருங்க ஹரிதாஸ். குட் பவுலிங்க. விக்கெட். இரண்டாவது பந்து டாஸ் பாலை ஸ்ட்ரெயிட்டு ஸ்ட்ரெயிட் முட்டியிருக்காரு. அங்கே அரவிந்த் இருக்காரு. மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு முத்துங்க. இந்த பால் கண்டிப்பாக நோ பால் தாங்க. நோ பால், ஒரு சிங்கிள். ஃப்ரீட்டுங்க. அந்த பால் இலவச பந்து. ஸ்ட்ரைக்கில் வராரு தணிகை. இதெல்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப சீனியர் பிளேயரு. இன்னமும் பார்த்தீங்கன்னா விளையாட்டு இருக்காரு. கிரிக்கெட் லவர். ஃப்ரீட்ட பாலை அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட். கண்டிப்பாக குத்தவுட்டா பவுண்ட்ரிங்க. தணிகை ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி அடிக்கிறாரு.
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி ஒரு வீசு வீசினார். பட் காற்று தான் வந்துச்சு. ஒரு டாட் பாலுங்க. அம்பையர் பணியை செய்யாமல் கோகுல் அவர்கள் இங்கே போய் ஏதோ விளையாட்டு இருக்கார். நான்காவது பந்தை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வரார் முத்து. அவங்களுடைய சொத்தான்னு பார்க்கலாம் அணிக்காக. இந்த பால் நல்ல ஒரு ஏக்கர் லைனில் போட்டாருங்க. பெரிய சுத்து டாட் பாலுங்க. ரெண்டாவது ஓவருடைய கடைசி பந்து. பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. டாட் பாலுங்க. ஓவர். 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 19 ரன் அடிச்சிருக்காங்க சீனியர் 11 சித்தேரி. மூணாவது ஓவர் போட பூவரசன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் தணிகை. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருக்காரு அங்கே. குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள்ங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிட்டு இருக்கு. இங்கே அகைன் ஒரு சிங்கிள்ங்க. மூன்றாவது பந்து.
ஹை
இந்த பால் ஒயிடுங்க. ரீபாலை வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த பால் டாட்டுங்க.
ஹலோ வரலாம். ஏய், நீ போயிட்டு வா, நான் வந்து பேட்டிங்.
இந்த பால் டாட் பாலுங்க. உள்ளே குத்தி வெளியே திருப்பிட்டாரு பாலை.
நீ போயிட்டு வந்து
ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? இல்லைங்க, குத்த விட்டு இருக்காங்க. 2 ரன் ஓடிட்டாங்க. 2 ரன்கள் மட்டுமே இந்த பந்திற்கு. கடைசி பாலுங்க மூணாவது ஓவருடைய. நல்லா திரும்பிச்சுங்க பாலு. டாட் பாலுங்க. ஓவர்.
லெகம்பியா.
24 ரன் அடிச்சிருக்காங்க சித்தேரி. So fourth over. Arumugam first ball. Run out chance இல்லைங்க. ஒரு சிங்கிள்ங்க. இரண்டாவது வந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் ஒரு எட்ஜு. ஒரு சிங்கிள். இந்த பால் டாட் பாலுங்க. இந்த பால் ஸ்லோயராக போடுறாருங்க. எல்லா பாலும் டாட் பாலுங்க. இந்த பால் குட் கீப்பிங்க ராகுல். விக்கெட். ஓவர். கடைசி ஓவர் ஃபஸ்ட் பவுல். போல்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே.
பவுலர் பார்த்தீங்கன்னா ஹரீஷ். ஃபர்ஸ்ட் பாலே போல்டு பறக்க விட்டு இருக்காரு. ரெண்டாவது பால், இந்த பால் வைடுங்க. சூப்பர் பாலுங்க, டாட் பாலுங்க. இந்த பால் இன்சைட் எட்ஜ், ஒரு சிங்கிள்ங்க. நியூ பேட்ஸ்மேன் ரவி வந்திருக்காரு. அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா? விக்கெட்டுங்க. ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு ஹரீஷ். New batsman Azhagar. First பாலே பெரிய சுத்து, பெரிய காற்று, புயல் அடிக்குது. ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, லெக் திசையில் போயிட்டு இருக்கு. Good fielding. 2 ரன்னுங்க. ஓவர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. 27, 28 target for AK மோட்டூர்.